மீண்டும் ஒரு முறை அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சித்தர் பீடத்தாலும் சித்தர்களாலும் இயலாத காரியம் இல்லை என்று நிரூபித்து காண்பிக்கும் நிகழ்ச்சிதான் அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிக்க மனிதர்களுக்கு இறைவன் காட்சி கொடுப்பதும் அற்புதங்களை நிகழ்த்த வைப்பதும் உலகம் தோன்றிய காலம் முதல் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நானும் கடந்த இந்த முயற்சியில் கடந்த நாற்பத்தெட்டு வருடமாக இயங்கி வருகின்றேன். கிடைத்த பலன்களை என் நாட்டவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் ஒரு தளமாகத்தான் இந்த சித்தர் பீடம் ஈரோட்டில் அமையப்பெற்றது. எமது காணொளியை பார்த்த அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிமேல் உங்களிடம் யாராவது இறைவனை பற்றி அவதூறாக பேசினாலோ, இறைவனை வெறும் கட்டுக்கதை என்று கூறினாலோ தைரியமாக சித்தர் பீடம் அழைத்து வாருங்கள். என் அருகில் இறைவன் இருப்பதை எல்லோருக்கும் ஞான கண்களுக்கும் பூனை கண்களுக்கும் காட்டுகின்றேன் உறுதியாக. அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் ஒழுக்கமும் இந்த பூமியின் மீது வைத்திருப்பவர்களுக்கு இறைவன் கண்டிப்பாக காட்சியளிப்பார் என்று உறுதியளிக்கின்றேன். நீங்கள் பூஜைக்காக கொண்டு வரும் ஒரு பொருளை உங்கள் கண் முன்னே தேவலோகம் சென்றடைவதை காணுங்கள். நீங்கள் உங்கள் கண்களால் கண்ட பிறகு அடுத்தவர்களுக்கு எடுத்துரையுங்கள். உலகமெங்கும் முரசு கொட்டுங்கள். பிறகு இறை அருளை முழுமையாக பெற்று அனைவரும் இன்புற்று வாழுங்கள். இது சாதாரண காணொளி என்று அனைவரும் தள்ளிவிட்டு ஒதுக்கிவிட்டு சென்று விடாதீர்கள். நம்மை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, இறைவனை பற்றியே அவதூறாக பேசும் அனைவர்களுக்கும் இந்த காணொளி ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை அனைவர்களுக்கும் உங்களால் முடிந்த அளவுக்கு அனைவர்களுக்கும் பகிர்ந்து எல்லோருக்கும் ஆண்டவன் அருளை கிடைக்கும்படி செய்யுங்கள். எல்லோரும் கமெண்ட்ஸில் எழுதுங்க, உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எதுவுமே பொய்யா நடக்காது. சொன்னது அத்தனையும் நூறு பர்சன்டேஜ் இங்கே நிகழ்த்தி காண்பிக்கப்படும். இறைவன் இல்லை என்று கூறும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இறைவன் இருப்பதை உறுதியாக இங்கே நிரூபிக்கப்படும் என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்கள் இதை எல்லோருக்கும் அனுப்பி பொதுமக்கள் அனைவருக்கும், ஆன்மீக தலங்கள் அனைவருக்கும் இதை அனுப்புமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எனது தொலைபேசி எண் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு சைபர் பதினொன்று நாற்பது ஐம்பத்தி ஏழு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.